உங்கள் மூர்த்தியின் முகவரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டுல திமுகவினுடைய அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் இருக்கக்கூடிய அரசு, ஒரு செயல்படாத அரசு. இந்த அரசு நான்கரை ஆண்டு காலமாக எந்த விதமான வளர்ச்சியும் முன்னெடுக்கல அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் தொடர்ந்து பிரச்சாரம் செய்து வருகிறார். அவருடைய பேச்சை கேட்டு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் பின்னாடி போறாங்க. இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த இளைஞர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அவர்களில் பெரும்பான்மையான இளைஞர்கள் நன்கு படித்தவர்கள், ஏதாவது ஒரு டிகிரியில பெற்று அரசு துறையிலோ அல்லது தனியார் நிறுவனங்களிலோ ஏதாவது ஒரு துறையில வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடியவர்களாக தான் பெரும்பாலும் இருப்பார்கள். கொஞ்சம் பேர் மட்டும்தான் படிச்சுட்டு வேலை எதுவும் கிடைக்கல அப்படின்ற விரக்தியில கொஞ்சம் பேர் இருப்பாங்க. இன்னும் மிகவும் சொற்பமான இளைஞர்கள், அது கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் படிக்காத இருக்கலாம். அவர்கள் கூட ஓரளவு பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவர்களாக தான் இருக்கக்கூடும், இருக்க வேண்டும். இவர்கள் எல்லோருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், உங்கள் தலைவர் நடிகர் விஜய் தற்போது தவெக என்கின்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருகிறார், வர வேண்டும். அது போன்ற நபர்கள் கட்டாயம் அரசியலுக்கு வர வேண்டும். வரும்பொழுது அவர்கள் உண்மையை பேச வேண்டும். அதுவும் குறிப்பா ஒரு தலைவராக வரக்கூடியவர்கள் தனக்கு பின்தொடரக்கூடிய ஆயிரக்கணக்கான ரசிகர்கள், இன்று தொண்டர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு உண்மையை பேச வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவரும் உண்மையை பேச வேண்டும். இதுதான் முக்கியமான மிக யதார்த்தமான பணி. ஒரு தலைவராகப்பட்டவர் அவர் எதுவுமே தெரிந்து கொள்ளாமல் அவருக்கு யாரோ ஒருவர் ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக, ஒரு வன்மத்தின் காரணமாக இவர் பிரச்சார வாகனங்களில் நின்று கொண்டு பேசுவது, அதில் உண்மைத்தன்மை இருக்கிறதா உண்மைத்தன்மை இல்லையா என்பதை கூட ஆய்வு செய்யாமல் யாரோ எழுதி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்கிரிப்டை வாசிக்கின்ற ஒரு தலைவர் தன் தொண்டர்களை எப்படி அவரால் வழிநடத்த முடியும்? திமுகவை எதிர்த்து இதற்கு முன்பு ஏராளமான கட்சிகள் வந்துவிட்டது. திமுகவிற்கும் எங்களுக்கும் தான் எதிரி என்று அதிமுக கடந்த முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக இருந்து வருகிறது. அதற்கு பின்பு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு சொல்ல வந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திமுகவிற்கும் எங்களுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி பாமக சொன்னது. திமுகவிற்கும் எங்களுக்கும் தான் போட்டி அப்படின்னு நாம் தமிழர் கட்சி சொன்னது. தொண்ணூத்தி மூன்று தொண்ணூத்தி நான்காம் ஆண்டுகளில கட்சி தொடங்கிய வைகோ அவர்கள் திமுகவிற்கும் மதிமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொன்னார். இப்படி தமிழ்நாட்டுல ஏராளமான கட்சிகள், தமிழ்நாட்டுல கட்சியை தொடங்குறவங்க அத்தனை பேருமே திமுகவை எதிர்த்து தான் கட்சியை தொடங்குகிறார்கள் ஒழிய, திமுக மீது இருக்கக்கூடிய வெறுப்பின் காரணமாக தான் கட்சியை தொடங்குகிறார்கள் ஒழிய, திமுக மீது இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பா கலைஞர் கருணாநிதி மீது இருக்கக்கூடிய கோபத்தின் காரணமாக, வன்மத்தின் காரணமாக, வெறுப்பின் காரணமாக தான் கட்சியை தொடங்குகிறார்களே ஒழிய, நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டிற்கு இதை செய்வேன், என்னுடைய கொள்கை திட்டம் இது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் இந்த சமூகத்தை மாற்றத்தை உருவாக்குவோம், இதெல்லாம் இந்த சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை, பெண்களுக்கு மாற்றத்தை உருவாக்குவோம், பெண் கல்வியை உயர்த்துவோம், இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் அப்படி என்று சொன்ன ஒரு நபர் கூட கட்சியை தொடங்கவில்லை. இதுதான் மிகப்பெரிய வேடிக்கையானது. திமுகவை எதிர்த்து அரசியல் கட்சி தொடங்கிய மறைந்த நடிகர் விஜயகாந்த் அவர்கள் கூட திமுக மீது இருக்கக்கூடிய வன்மத்தை தான் விதைத்தாரே ஒழிய, கலைஞர் மீது கோபத்தையும் வன்மத்தை தான் விதைத்தாரே ஒழிய, வெறுப்பை தான் கக்கினாரே ஒழிய, நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், இந்த சமுதாயத்தில் இதையெல்லாம் மாற்றி காட்டுவோம் அப்படி என்று ஒரு வார்த்தை கூட அவர் பேசியது கிடையாது. இப்படி தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி தொடங்கக்கூடியவர்கள் எல்லோருமே திமுகவின் மீது வெறுப்பை மட்டுமே, கலைஞர் மீது இருக்கக்கூடிய வெறுப்பை மட்டுமே மூலதனமாக வைத்து இவர்கள் எல்லோரும் அரசியல் கட்சியை தொடங்குகிறார்கள். ஐயோ, கலைஞரை வீழ்த்தவே முடியவில்லையே, அவருக்கு பின்னால் அவருடைய மகனை மு க ஸ்டாலினை வீழ்த்தவே முடியவில்லையே, அவருக்கும் பின்னால் உதயநிதி ஸ்டாலின் என்று ஒருவர் வந்து நிற்கிறாரே, அந்த கட்சியை தமிழ்நாட்டு அரசியலில் இருந்து வீழ்த்தவே முடியவில்லையே என்ற வன்மத்தின் வெறுப்பின் காரணமாக தான் கட்சியை தொடங்குகிறார்கள். ஒரு அரசியல் கட்சி தொடங்கக்கூடியவர்கள் இப்படிப்பட்ட ஒரு வெறுப்பை, ஒரு பொய்யான தகவலை வைத்துக் கொண்டு அரசியல் கட்சியை தொடங்கினால் திமுகவை எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது. இதுதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன். இந்த நாட்டில் ஜனநாயகம் வளர வேண்டும். அதற்காக அரசியல் கட்சிகள் வந்து கொண்டே இருக்க வேண்டும். புதிய புதிய தலைவர்கள் உருவாக வேண்டும், வர வேண்டும். அவர்கள் புதிய முறைகளை வழிகாட்ட வேண்டும். அதற்காக போலியான தகவல்களை கொடுத்து, உண்மைக்கு மாறான தகவல்களை கொடுத்து ஒரு இளைஞர்களை வழி நடத்துவது என்பது மிக ஆபத்தான செயல். தவெக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் திருவாரூர் கூட்டத்துல போய் பேசும்போது, ஓடாத தேரை ஓட்டியதாக ஒரு தலைவர் தனக்குத்தானே பிம்பத்தை கட்டமைத்துக் கொண்டார். அவருடைய வாரிசு இன்று ஆட்சியில் இருந்து கொண்டு தமிழ்நாடு என்ற ஒரு தேரை ஓட விடாமல், இயங்க விடாமல் பார்த்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு வளர்ச்சியே அடையவில்லை அப்படி என்று ஒரு புதியதாக அரசியல் கட்சி தொடங்கிய ஒரு நபர் நடிகர் விஜய் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் மத்தியில் பேசிக் கொண்டிருக்கிறார். இதுதான் ஆபத்து என்று சொல்கிறோம். திமுக மீது விமர்சனம் வைக்கக்கூடாது என்பது நமது கருத்து அல்ல. திமுக மீது நிறைய இருக்கிறது விமர்சனம். முதலமைச்சர் கையில் இருக்கக்கூடிய காவல்துறை இன்னைக்கு பொதுமக்களை தினமும் தினமும் வாட்டி வதைக்கிறது, மிக கொடூரமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய காவல்துறையை போன்று மிக மோசமான காவல்துறை நீங்க எந்த ஆட்சியிலையும் பார்த்து கொண்டு பார்த்திருக்க முடியாது. அவ்வளவு மோசமான காவல்துறை இன்னைக்கு ஸ்டாலின் கவர்மெண்ட் இருக்குது. அதையெல்லாம் விமர்சனம் செய்ய வேண்டும், அதற்கு நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் தமிழ்நாடு இயங்கவே இல்லை, வளரவே இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல, இதைதான் நாம் ஆபத்து என்கின்றோம். தமிழ்நாடு சமூக அளவிலும் பொருளாதார அளவிலும் அரசியல் அளவிலும் இன்னைக்கு ஸ்டாலின் கவர்மெண்ட் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கிறது. சமூக அளவில் அப்படின்னு கேட்டா பெண்கள், பெண் குழந்தைகள், ஆண் பிள்ளைகள், படிக்கின்ற இளம் குழந்தைகள், ஒன்றாம் வகுப்பில் இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கின்ற இளம் குழந்தைகள், மாற்று திறனாளிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லோருக்கும் சமூகத்தில் சோசியல் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சமூகத்தினுடைய ஒரு நீதியை கடைபிடிக்கக்கூடிய அரசு ஸ்டாலின் அரசு மட்டும்தான். இது இந்தியாவுல வேற எந்த அரசாங்கத்தையும் கை நீட்டி சொல்ல முடியாது. இன்னைக்கு ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்கள், கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், அந்த பெண்கள் இன்றைக்கு வீட்டை விட்டு வெளியே வர வேண்டும் என்றால், சுதந்திரமாக வெளியே வர வேண்டும் என்றால், ஒரு கல்யாணத்திற்கு, ஒரு நல்லது கெட்டதற்கு வீட்டை விட்டு வெளியே வர வேண்டும் என்றால் அவர்களுக்கான இலவச பயணம் என்பது இந்த அரசு உறுதிப்படுத்தியிருக்கிறது. இது என்ன எவ்வளவு பெரிய மாற்றம். அதற்கு அடுத்தது கலைஞர் மகளிர் உரிமை தொகை கொடுத்திருக்கிறது. மாதம் ஆயிரம் ரூபாய். ஏறத்தாழ ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பெண்களுக்கு மாதாந்தோறும் உரிமை தொகை. அது சாதாரணமானது கிடையாதுங்க. இன்னைக்கு கிராமத்தில் இருக்கக்கூடிய கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், கணவனை இழந்த பெண்கள், வயதான பெண்கள், இவர்கள் எல்லோரும் அந்த ஆயிரம் ரூபாயினுடைய உதவித்தொகை வைத்துக் கொண்டு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதையெல்லாம் மிகப்பெரிய மாற்றம் சமூகத்துல. இதைதான் நாம் சமூக நீதி என்கின்றோம். அதற்கு அடுத்தது புதுமை பெண் திட்டம். பத்தாம் வகுப்பு முடித்து விட்டு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து விட்டு கல்லூரிக்கு நுழைகின்ற பெண்கள், வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் கல்லூரிக்கு படிக்க நுழையும் போதே முதல் மாதத்திலிருந்தே அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். இன்று உயர்கல்வியினுடைய எண்ணிக்கை ஆல் இந்திய அளவுல இருபத்தி ஏழு புள்ளி எட்டு சதவீதம், தமிழ்நாட்டுல மட்டும் நாற்பத்தி எட்டு சதவீதம். அப்படி என்றால் எவ்வளவு பெரிய மாற்றம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் பூரா ஏதாவது ஒரு டிகிரியை முடிச்சு விட வேண்டும் என்று படிக்கிறதுக்கு போய்கொண்டே இருக்கிறார்கள். இன்னைக்கு அவ்வளவு பெரிய மாற்றத்தை இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது. அதற்கு அடுத்தது ஆண் பிள்ளைகளுக்கு அதே போன்று ஆயிரம் ரூபாய், கல்லூரிக்கு நுழைகின்ற ஆண் பிள்ளைகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். நான் முதல்வன் திட்டத்துல படிக்கக்கூடிய பிள்ளைகள் இன்னைக்கு எல்லாம் பாராட்டுறாங்க. அதுல படிச்சுட்டு மிகப்பெரிய உயர்ந்த பதவிகள் எல்லாம் போகக்கூடிய, ஐஏஎஸ் தேர்வு எழுதக்கூடிய, ஐபிஎஸ் தேர்வு எழுதக்கூடிய, வெளிநாடுகளில் சென்று படிக்கக்கூடிய, நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் இன்னைக்கு ஏராளமாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாம் இந்த சமூகத்தினுடைய மாற்று மாற்றுத்திறனாளிகளுக்கான சலுகைகள், திருநங்கைகளுக்கான சலுகைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பெண்கள், ஆண்கள் என்று பாகுபாடு இல்லாமல் இந்த சமூகம் மிக மிக ஒரு சீரான வளர்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்றால் இந்தியாவில் தமிழ்நாடு மட்டும்தான். இதை இயங்கவே இல்லை என்று புதிதாக கட்சி தொடங்கிய ஒரு நபர் குறிப்பிடுகிறார் என்றால் இந்த இளைஞர்கள் தயவு செய்து சிந்திக்க வேண்டும். இந்த இளைஞர்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். உண்மையை பேசிட்டோம், நிறைய பேச வேண்டியது இருக்கிறது. இதே என்னிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா இன்னும் ஒரு மணி நேரம் நான் அந்த ஸ்டாலின் கவர்மெண்ட்டை வச்சு கிழி கிழின்னு கிழிப்பேன். அதையெல்லாம் என்னால பேச முடியும், அது வேற. ஆனா ஒரு கவர்மெண்ட் எதுவுமே செய்யல, இயங்கவே இல்லை அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, இது மிகப்பெரிய ஆபத்தானது. சோசியல் ஜஸ்டிஸ் அதை முடிச்சிட்டு பொருளாதார வளர்ச்சி இந்தியாவில பதினொன்னு புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் டபுள் டிஜிட்டல் வளர்ச்சி இன்னைக்கு இந்தியாவில தமிழ்நாடு மட்டும்தான். இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கலைஞர் ஆட்சியில பதிமூணு புள்ளி சதவீதம் தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருந்தது. அதற்கு அடுத்தது இப்போதுதான் ஸ்டாலின் கவர்மெண்ட்ல தான் பதினொன்னு புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் இன்னைக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறது தமிழ்நாடு. இன்னைக்கு வெளிநாட்டினுடைய முதலீடுகள் அத்தனையும் இங்கே வந்து புதிய புதிய தொழில் நிறுவனங்கள் பூரா இன்னைக்கு வந்திருக்குது. வேலை வாய்ப்புகள் பெருகி கொண்டே இருக்கிறது. அதனுடைய புள்ளி விவரம்லாம் கேட்டா என்ன தனி ஆச்சரியமா இருக்கும். அவ்வளவு முதலீடுகளும் அவ்வளவு வேலை வாய்ப்புகளும் இங்கே பெருகி கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு இந்தியாவிலேயே மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்ச மாநிலங்கள்ல தமிழ்நாடு ஒண்ணு. இது வந்து பிஜேபி கவர்மெண்ட் கொடுத்திருக்கக்கூடிய டேட்டாஸ், மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி கொடுத்திருக்கக்கூடிய டேட்டாஸ். இப்ப பாரதிய ஜனதா கட்சி யாரு? திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம். அந்த மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கிற டேட்டாஸ்லயே இந்தியாவில தமிழ்நாடு தான் பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த மாநிலம் அப்படின்னு சொல்லுது. அது ஒரு பக்கம். அதுக்கு அடுத்தது அரசியல் ரீதியாக மற்ற மாநிலங்களுக்கும் தமிழ்நாடுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டா, அரசியலில் மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய அனைத்து திட்டங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது நிலை அல்ல அப்படி என்று தொடர்ந்து எதிர்த்து போராடக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு போராட்டங்களுக்கு மத்தியிலும் தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்திருக்கிறது. மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய மும்மொழி கொள்கை தொடர்ந்து எதிர்த்திருக்கிறது. இருமொழி கொள்கையால் தான் தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது. இந்தியா என்பது ஏதோ இந்தி மொழிகளுக்காக மட்டுமே கிடையாது. இந்தியா என்பது பன்முக தன்மை கொண்ட பல மொழிகள் பேசக்கூடிய பல இன மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடு. அங்கே இந்திக்கு மட்டும் முக்கியத்துவம் கிடையாது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இந்தியை எதிர்த்து வரும் மாநிலம் தமிழ்நாடு. மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய நீட் தேர்வை, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பை தொடர்ந்து எதிர்த்து குரல் கொடுத்து வரக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. அதுவும் குறிப்பா ஸ்டாலின் கவர்மெண்ட். மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய பொருளாதார வரி, ஜிஎஸ்டி போன்ற வரிகளை தொடர்ந்து எதிர்த்து குரல் கொடுத்து இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இப்படி தொடர்ந்து அரசியல் ரீதியாக ஒன்றிய அரசை எதிர்த்து போராடக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இந்தியை எதிர்த்து போராடுகிறது, நீட் தேர்வை எதிர்த்து போராடுகிறது, ஜிஎஸ்டி வரி விதிப்பை எதிர்த்து போராடுகிறது. இப்படி எண்ணற்ற விஷயங்கள்ல தமிழ்நாடு எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டு போராடி கொண்டே இருக்கிறது. இப்படி சமூக அளவிலும் பொருளாதார அளவிலும் அரசியல் அளவிலும் இன்னைக்கு தொடர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய மாநிலம், முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இளைஞர்களே, உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்னைக்கு நீங்க எல்லாம் படித்திருக்கிறீர்கள், பட்டதாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் முதலில் நீங்கள் சிந்தியுங்கள். உங்க கையில் இருக்கக்கூடிய செல்போனை போய் கையில் எடுத்துக்கங்க. அங்க ஏஐன்னு ஒண்ணு வந்திருக்குது, புதுசா கண்டுபிடிச்சு ஒரு விஞ்ஞான முறையில ஒரு கருவி இன்னைக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதுல போயிட்டு தமிழ்நாடு ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்திருக்கக்கூடிய இந்த நான்கரை ஆண்டுகள்ல தமிழ்நாட்டினுடைய டெவலப்மெண்ட் என்ன, சோசியலி, பொலிட்டிக்கலி அண்டு எக்கனாமிக்கலி என்ன டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லி தேடுங்க. அங்க இருக்கக்கூடிய டேட்டாஸை வச்சு நீங்க பாருங்க, தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறதா, தமிழ்நாடு பின்னோக்கி போயிருக்கிறதா, தமிழ்நாடு இயங்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் விஜய் சொல்றாரு, அது சரியா அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணி பாருங்க. ஏன்னா எல்லாமே இன்னைக்கு நம்ம செல்போன்ல இருக்கு, எதையுமே நம்ம செல்போன்ல இல்லாம இல்ல. நீங்க அதை பயன்படுத்துங்க, உண்மையை கண்டுபிடிங்க, அதன் மூலமாக உங்க அரசியல் கட்சியினுடைய தலைவரை தேர்வு செய்யுங்கள். தேவையில்லாம பொய்யும் புரட்டையும் அள்ளி வீசி கொண்டு வருகின்ற நடிகர் விஜய் போன்ற தலைவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு நீங்கள் பின்தொடர்ந்தால் நீங்களும் ஒரு காலத்தில் பொய்யர்களாக ஆவீர்கள். இந்த சமூகத்திற்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய நபராக நீங்க மாறுவீர்கள் என்பதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.